தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ச பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகாமயா பிரேச்சதி துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷு ஜந்தோகோ ஸ்வஸ்தாய் ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரி துக்க பயகாரணி காத்துதன்யா சர்வோபகார கருணாய சதாத்திர சித்தா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டாம் துவாம் ஆசிரிதானாம் ந விபன்னராணாம் துவாம் ஆசிரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபதா பிரசமனம் திரைலோகே சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம்: ரிஷப ராசியில குரு செவ்வாய் சேர்க்கை. சந்திரன் தன் பயணத்தை மிதுன ராசியிலிருந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி துவக்கிறாரு. கடக ராசியில சூரியன் இருக்காரு. இந்த கடக ராசியில சூரியன் வர்றது வந்து ஆடி மாதம் 1ஆம் தேதி, அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் ஜூலை 15ஆம் தேதி 16ஆம் தேதிக்கு மேலே. அதுக்கப்புறமா சிம்ம ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை. கன்னி ராசியில கேது இருக்காரு. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால ஆவணி மாத பிறப்பு, ஆவணி மாதம் மாத பிறப்பு ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு. ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரகதியில சிம்ம ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஆகஸ்ட் 24ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சஸ்தானத்தை அடைகிறார். ஆனால் இந்த நீச்சஸ்தானத்தில் கேதுவோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வையில் இருக்காரு. குருவின் பார்வையில், குருவின் 5ஆம் பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகிறார். அதே சமயம் இந்த மாதத்தில் செவ்வாய் ஆகஸ்ட் 26ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது நல்ல விசேஷமான நாட்கள். ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு, ஆடி 18ஆம் பெருக்கு. ஆகஸ்ட் 5 ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் 7 ஆடிப்பூரம், ஆண்டாளுக்கு விசேஷமான நாள். ஆகஸ்ட் 8 நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் 9 கருட பஞ்சமி. ஆகஸ்ட் 16 வரலட்சுமி விரதம். ஆகஸ்ட் 18 நடராஜர் அபிஷேகம். ஆகஸ்ட் 19 பௌர்ணமி. ஆவணி அவிட்டம், யஜுர் உபாகர்மா. ஆகஸ்ட் 20 காயத்ரி ஜபம். ஆகஸ்ட் 22 மகா சங்கடகர சதுர்த்தி. ஆகஸ்ட் 26 கோகுலாஷ்டமி. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த ஆகஸ்ட் பிறந்தெடுத்துனா அம்பாள் தான் வர்றது மட்டும் இல்லாமல் ஆடிப்பெருக்கு வரும்போதே எல்லா பண்டிகைகளையும் அழைத்து கொண்டு வருவாள்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட விசேஷமான மாதம் இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும். இந்த மாதங்களில் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது ஆடி மாதம் பாதி, ஆவணி மாதம் பாதி, முதல் பாதி. இந்த இரண்டு மாதங்களிலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு என்னென்ன பலன்கள் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள், நல்ல வளர்ச்சி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வாருங்கள் பார்ப்போம். விருச்சிக ராசி. அன்பார்ந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்தமஸ்தானத்தில் ராசிநாதன் செவ்வாய் குருவோடு இணைஞ்சு குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால பெரிய மனிதர்களின் தொடர்பு, அதுவும் குறிப்பாக அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு நட்புடன் பழகி உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய யோகத்தையும் வியாபார வளர்ச்சிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இளம் வயதில் இந்த ராசியில் பிறந்தவங்க, இளம் வயது ஆண் பெண்கள், திருமண வயதில் இருப்பவர்கள், ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆகிட்டோம், நாங்கள் பிரிஞ்சிட்டோம் சார், என்னுடைய மனைவியோ கணவரோ இறந்துட்டாங்க சார், நான் அந்த மாதிரி சிக்கலில் இருக்கேன் அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் இரண்டாவது அல்லது செகண்ட் இன்னிங்ஸ்னு சொல்லக்கூடிய மறுபடியும் மறுமண வாழ்க்கை அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சார் எனக்கு ஏற்கனவே திருமணமே ஆகலை சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். உங்களுடைய சப்தமஸ்தானாதிபதியான சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால லாபஸ்தானத்தில் உங்களுக்கு நல்ல நண்பர்கள், நல்ல வாழ்க்கை துணை அமையிறது மட்டும் இல்லாமல் நல்ல நண்பர்களின் மூலமாக பெரிய மனிதர்களின் சந்திப்பும் தொடர்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு போன்ற விஷயங்கள் நடக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள், அதாவது விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 4, 5, 6, 7, 8, 9, 10, 13, 14, 15, 16, 17, 18, 19, 25, 26, 27 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும்.
உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் உங்களுக்கு இந்த மாதம் 2 தடவை சந்திராஷ்டமம் வருது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முதல் சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து 3ஆம் தேதி வரைக்கும், 3ஆம் தேதி காலை 5:41 வரைக்கும். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் ஜூலை 31லேருந்து ஆரம்பிக்கிறது. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி மாத கடைசியில் 28ஆம் தேதி ஆகஸ்ட் 28 விடியற்காலை 3:41 ஆகஸ்ட் 30 காலை 11:34 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த மாத ஆரம்பத்திலையும் மாத கடைசியிலையும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உங்களுக்கு பண விஷயங்களில் சஞ்சலம் ஏற்படும். குடும்ப விஷயத்தில் மனக்குழப்பம், மன கஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அம்மா, பெற்றோர், அம்மா கூட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற நாட்கள் எப்போ அப்படின்னு கேட்டால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. என்ன ஒரே ஒரு நல்ல விஷயம்னா உங்களுக்கு செலவுகள் குறைவாக இருக்கும், வருமானத்துக்கு குறைவு இருக்காது. இந்த வருமானம் என்ன வருதோ அதுக்கேற்ற மாதிரி செலவு இருக்கும். ஆனால் மரியாதைக்கும் உங்களுடைய செல்வாக்குக்கும் குறைவில்லாத மாதமாக இருக்கிறதுனால படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் சுய தொழில் செய்பவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைத்தாலும் புதிய வாய்ப்புகளுக்காக அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாத பிற்பகுதியில் உங்களுடைய தசமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் 9ஆம் இடத்துக்கு வக்கரகதியில் வராரு. தசமஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு தனயோகம் ஏற்படும். தசமஸ்தானாதிபதியான சூரியன் இந்த மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு தசமஸ்தானத்துக்குள்ள வர்றதுனால, சனி பார்வையில் வர்றதுனால உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சுய தொழில் செய்பவர்களுக்கும் அலுவலக ரீதியான எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை அல்லது அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஜீரண கோளாறு, சாப்பாடு பிரச்சனையெல்லாம் இருக்குங்க. அதனால் வேளா வேளைக்கு ஒழுங்காக சாப்பிட்டுக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்த விவசாய நண்பர்கள், பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் பண முதலீடு செஞ்சு வாங்கலாம், பொருளை நிலம் வாங்கலாம். ஆனால் விற்கிறதுக்கு உங்களால் முடியாது. இந்த மாதம் கஷ்டப்பட்டாலும் உங்களால் விற்க முடியாது. செவ்வாய் குருவை விட்டு விலகிறதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு அந்த வாய்ப்பு வரும். ஏன்னா உங்கள் 2ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்க போகிறாரு. அதனால் பூமி தொடர்பான விஷயத்தில் ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு இந்த மாத பிற்பகுதியில் 26ஆம் தேதிக்கு மேலே தான் பூமி தொடர்பான விற்பனை விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்தை விற்கணும்னு நினைக்கிறவங்கள்லாம் இந்த மாதம் 26ஆம் தேதிக்கு மேலே முயற்சி எடுங்க, உங்களுக்கு தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா சந்தன மரம் அல்லது தேக்கு மரம், இதை நீங்கள் விவசாயிகளுக்கு தானம் கொடுக்க வேண்டும். நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடாது. நீங்கள் வந்து நீங்களே ஒரு தேக்கு மரம் மாதிரி ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய நபர். அதனால் சந்தன மரத்தையோ தேக்கு மரத்தையோ விவசாயிகளுக்கு தானம் கொடுக்க வேண்டும். யார் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்களோ, இல்லை நீங்களே வந்து ஒரு நண்பர் வந்து ஒரு அரை ஏக்கர் வச்சுருக்கேன், ஒரு கிரவுண்டு பணம் இடம் வச்சுருக்கேன், அதில் ஏதாவது விவசாயம் பண்ணலாமான்னு யோசிக்கிறேன்னா இந்த மரங்களை வாங்கி நீங்கள் நட்டு அதுக்கு உதவி செய்யணும். அதுலேருந்து லாபத்தை எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி உதவி செய்வதன் மூலமாக முன்னோர்களின் சாபம் ஏதாவது இருந்தாலும் பித்ருக்களின் சாபம் இருந்தாலும் விலகும். உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கும் இது நாள் வரை உங்கள் மீது சுமத்தப்படுகின்ற தவறான குற்றச்சாட்டுகளுக்கு விமோச்சனமும் இந்த தேக்கு சந்தன மர வளர்ப்பின் மூலமாக விமோச்சனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை இந்த மாதம் மட்டும் என்ன ஸ்பெஷல்னா எல்லாமே வந்து மரம் செடி கொடிகளாக சொல்லியிருப்பேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து மரம் செடி கொடிகள் இருந்தால் மட்டுமே தான் நம்ம நிலையாக உயிர் வாழ முடியும், நம்மளுடைய சந்ததிகள் உயிர் வாழ முடியுங்கிற நிலைமை. ஏன்னா நிறைய இடத்துல இந்த என்விரான்மெண்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், என்விரான்மெண்டல் கெடுதல்கள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதுக்காக தான் இந்த பரிகாரமே. இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உலக சுகாதாரமும் மேம்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கும் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து வாஸ்துவை பற்றியும் வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வாஸ்து பற்றிய பரிகாரங்களையும் உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு, உங்களுடைய தனிப்பட்ட இடங்களுக்கு உண்டான வாஸ்து பரிகாரத்தை அறிந்து கொள்வதற்கும் அடியனை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த மாதம், இந்த ஆடி மாதத்தில், ஆவணி மாதத்தில், ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான பலன்கள் நற்பலன்களை ஏற்படுத்த வேண்டும், நல்ல சந்தோஷமான அனுபவங்களை தர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.